நின்றுவிடக் கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டம் சொல்லி இன்னைக்கு அஞ்சு வரை படிக்கும் பிள்ளைகளுக்கு நீங்க காலை உணவு திட்டம் வழங்கி கொண்டிருக்கீங்க. ஆறுல இருந்து இருக்கு, அப்படிதானே? அஞ்சு வரைக்கும் காலை உணவு திட்டம் சாப்பிடுவீங்களா? போன வருஷம் சாப்பிட்டு போயிடலாம். அதனால இன்னைக்கு ஒரு அரசு வந்து கூடிய அளவிற்கு அரசு வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியில டென்த் மாத்திரம் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் டென்த்ல மாத்திரம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நம்ம வந்து ஒரு எளிய முறையில கல்வியை அப்பதான் அடிப்படையாவே நமக்கு என்ன ஆக போறங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஒரு தொடக்க கல்வியாக அமைகிறது பத்தாம் வகுப்பு. மண்ணின் மைந்தர் இப்ப ஜேடியா இருக்காரு சார் சுவாமிநாதன் சொல்லி அவங்க இந்த புத்தக நாளைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு உங்களுடைய படிப்பு இருக்கணும். நல்லா மக்களை பற்றி புரியாத ஆசிரியர்கிட்ட கேட்டு நீங்க படிக்க வேண்டும். ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை கேட்கணும். ஏன்னா நம்ம ஸ்கூல்ல வந்து ஒழுங்கு நடவடிக்கைகள் வந்து முதலிடத்துல இருக்கு. அது பெருமையா நினைக்கக்கூடாது. நாளைக்கு நம்ம தலைமுறையை திரும்பி பார்க்கும்போது ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால ஆசிரியர் சொல்ல கேட்டு இந்த சிவரேறி குடிக்காம அந்த உடம்பு மாதிரி வராம வாசல் வழியா ஒரு நூறாண்டு பழமையான வரலாற்று சிறப்புமிக்க பள்ளி இந்த பள்ளி. இந்த பள்ளியில படிச்சவங்க இன்னைக்கு எத்தனையோ பதவியில இருக்காங்க. கலெக்டரா இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க, அதே போல பெரிய பெரிய ஆசிரியர் பெருமக்களா இருக்காங்க. இதே பள்ளியில படிச்சு இங்கே ஆசிரியராக தலைமை ஆசிரியராக பணியாற்ற ஒரு பாரம்பரியம் மிக்க பள்ளியில நம்ம படிக்கிறத நீங்க உணரணும். ரெண்டாவது தமிழ் வந்து அதிகமான வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. ஆறு முதல் பன்னெண்டு வரை படிச்சீங்கன்னா உயர்கல்வியில தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு நான் முதல்வன் திட்டம், சிறப்பு பள்ளியில நம்மளாம் படிப்பதற்கு நல்ல திறமையான மாணவர்களை வெளிநாட்டுல படிக்க வைக்கிறதுக்கும் இன்னைக்கு அரசு வந்து அனைத்து செலவும் ஏற்றுக்குது. முன்னால்தான் படிக்கிறதுக்கு எங்க போகணும்னு தெரியாது. வாய்ப்பு வசதி இருக்கிறவங்களும் உறவினர்கள் வெளிநாட்டுல இருந்தா மட்டும் போன காலம் மாறி இன்னைக்கு சாதாரண குடிசை வீட்லயும் ஓட்டு வீட்லயும் இருக்கக்கூடிய மாணவன் இன்னைக்கு வெளிநாட்டுல படிக்கிறான். கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் நினைச்சு பார்த்தீங்கன்னா அது எப்படி ஒரு ஒரு ஓட்டு வீட்டுல ஒழுங்குற வீட்டுல இருந்த பொண்ணு இன்னைக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னா இன்னைக்கு அரசு வந்து கல்வியில அதிகமான அக்கறை காட்டுறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகமா கவனம் செலுத்துவது பள்ளிக்கல்வித்துறை, சுகாதாரத்துறை. இன்னைக்கு சுத்தமா இருக்கு நம்ம பள்ளி. வழிநடத்த தயாராக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆமா, அதே போல அரசு உதவி பெறும் ஸ்கூலுக்கும் நம்ம கொடுப்போம். அது மட்டுமல்ல, நீங்க எல்லோரும் இந்த புத்தகத்தின் மூலமாக நாளைக்கு நம்ம மாவட்டத்தில் சங்கரன்கோவில் முதலிடத்தில் இருக்கு. அது குறிப்பா நம்ம கோகுலி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முதலிடம் என்பதை நீங்கள் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிகழ்வுக்கு ஏற்பட்டிருக்காங்க, அவங்க ஒத்துழைப்பு நீங்கள் எல்லாம் வழங்க வேண்டும். அதே போல ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்ம தமிழ் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு இந்த நிகழ்வு
அதே போல அண்மையிலே நம்முடைய நகர்மன்ற தலைவர்களுக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் பயனாளி அறிவித்து கௌரவிக்கின்றார்கள். அதே போல நம்முடைய இனிய நண்பர்களுக்கு இங்கே பயனாளி அறிவித்து கௌரவிக்கின்றோம். அதே போல நம்முடைய சமூக நல அக்கறை கொண்ட முக்கிய பிரமுகர் ஐயா பத்மநாபன் அவர்களுக்கு நம்முடைய பள்ளி சார்பாக பயனாளி அறிவித்து கௌரவிக்கின்ற உதவி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் சார், இப்பொழுது முன்னாள் மாணவர், எங்களோடு பயின்றவர், ஒரு மாணவர், ஆமா, அவருடைய உதவி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் அவர்களுடைய வகுப்பு தோழர் பத்மநாபன் அவர்களுக்கு நாம் பயனாளி அறிவித்து கௌரவிக்கின்றோம். மாணவ செல்வங்களே, சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் சொன்னதை போல நம்முடைய மாணவர்கள் பல வகையில் சாதிக்கிற மாணவர்களாக இருக்கின்றீர்கள். இப்போதும் கடந்த
அண்ணா இங்க பாருங்க எல்லாரும்.
சட்டப்பேரவை உறுப்பினர்களும் ஒரு அரசு பள்ளி மாணவராக படித்து இந்த நிலையை எட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அரசு பள்ளி வெற்றிகரமான பயணத்தை தரும் என்பதற்கான எடுத்துக்காட்டு கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம்.
தம்பி வாடா. ஆமா.
அன்ன சத்திரம் அன்னையாயினும் புண்ணியம் கோடி ஆண்டோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று மகாகவி பாரதி சொன்னார். அதற்கு இலக்கணமாகத்தான் நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய பள்ளி கல்வித்துறை கல்வியும் மருத்துவமும் மருத்துவமும் தரமான வகையில் முற்றிலுமாக இலவசமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கொள்கையாக இருக்கிறது. இன்றைக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய
உங்களுக்கு அந்த தெருவுக்கு போற அன்னைக்கு மட்டும் வருது இல்லைங்களா? ரெகுலரா கொடுக்க மாதிரி வேணும். ஏன்னா மெயின் தெருவில் போட்டு இருக்குது.
உடனே பண்ணி எங்கேயோ கேக்குது வரலன்னு. எந்த பஸ், எந்த ஊர்ல இருந்து எந்த பஸ்? சும்மா சொல்லுங்க, உங்க கோரிக்கை கேட்க தான் வந்திருக்கேன். ஆனா ஒரு புத்தகம் போட்டு நம்ம தொகுதி முழுக்க இருக்க டென்த்து படிக்க கூடிய மாணவ மாணவிகளுக்கு சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதி சார்பாக வழங்கி இருக்கிறோம். நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? என் பேர் என்ன? ஆமா, ஏன்னா நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி யாரும் தெரிஞ்சுக்கணும், அப்புறம் யாரோ வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லக்கூடாது. அதுக்காக கேட்டேன். ரொம்ப சந்தோஷம். பத்து ஒன்பது எட்டுன்னா என்னன்னு தெரியுமா? அந்த நம்பரு தெரியுமா தெரியாதா? அது எல்லாரும் எது எதுக்காக பயன்படுத்தணும்னு மைண்ட்ல வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு நம்ம அப்பா அம்மாட்டையோ நண்பர்கிட்டயோ சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு சொல்லி அதுல தீர்வு காணலாம். ஓகேவா? வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா நம்ம ஸ்கூலுக்கு வர்றதுல? சாப்பாடுல இருந்து மதியம் மதிய உணவு யாரெல்லாம் சாப்பிட்றாங்க? அது அங்கதான் கைதுக்கு, அங்க யாரும் கிடையாதா? சரி, இங்க யாரும் மதிய உணவு சாப்பிடல? நீங்க யாரும் சத்துணவு கிடையாது. ஏன் மேடம்? ஆமா, இவங்க பத்து தானே, ஒருத்தருமே கை தூக்கல, அந்த ஒரு பொண்ணு தூக்குது. சரி, ஓகேம்மா. நல்லா சமைச்சு தராங்களா? அப்ப யார் சொன்னா? தனுஷ்கா யாரு?
சரி சொல்லுமா, என்ன பஸ்? அதான் எங்க இருந்துங்க? ஆள் கொண்டார் குளத்துல ஒரு மினி பஸ் விட்டுருக்கலாம் ஜிஹெச்சுக்கு, அது வராதோ? அப்போ பஸ் எத்தனை மணிக்கு வருது? எத்தனை மணிக்கு வர பஸ் எத்தனை மணிக்கு வருது?
எட்டு மணிக்கு எட்டரைக்கு ஸ்டடி ஸ்டார்ட் ஆகும்.
அது ரூட் நம்பர் தெரியுமா? அந்த பதினஞ்சு ஏ பதினஞ்சு சீட் இருக்குமா? அப்படி ஏதாவது இருக்கா? சும்மா சொல்லு. நாளைக்கு நீ தான் இந்த ஸ்கூலுக்கே லட்சமானேன்னா நீ தானே எல்லாம் பேசணும்.
முப்பத்தி ஆறு எஃப்.
முப்பத்தி ஏழு எஃப். சரிம்மா, நான் வர சொல்றேன்னா கரெக்ட் நேரத்துக்கு நானே வந்து பார்க்கறேன். எட்டு மணிக்கு வரணும். எட்டு மணி தானே? அங்க எத்தனை மணிக்கு வரணும்? ஓகே. உங்க பேர் என்ன பேரு? ஆள்கொண்டார் குளத்துல கரண்ட் போயிருச்சுன்னு ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா நினைச்சு கரெக்டா உட்காருங்க. கணவர் பேரையும் அப்பா பேரையும் போட்டுருந்த காலம் மாறி இன்னைக்கு என்ன பண்ணுது, படிச்ச பட்டத்தை போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்து இருக்கிறது நம்ம தமிழ்நாடு. அந்த அடிப்படையில் நம்ம சங்கரன்கோயில் வந்து மிக முக்கியமான பகுதி. இங்கு வந்து நிலத்தடி நீர் கிடையாது, நூறு சதவீதம் பூமி கீழே இருக்கு பாரு தண்ணி, போர் போட்டா தண்ணி வரும்ல, அது இங்க கிடையாது. அரசாணையே பிறப்பிச்சிருக்காங்க. நம்மளாம் அரசு பணியை நோக்கி பயணிக்கக்கூடிய தலைமுறைகளாகத்தான் சங்கரன்கோயில் பகுதி இருக்கு. அந்த அடிப்படையில நீங்கெல்லாம் தேர்வுல நல்லா வெற்றி பெற்றால் மட்டும்தான் வருங்காலத்தில் உங்களுடைய தலைமுறையை தலைமுறையை நீங்கள் உருவாக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த புத்தகம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு உங்களை நேரில் சந்தித்து நானே என் கையால கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்கூலா வந்து நாங்க போய்க்கிருக்கோம். நாங்க கொடுக்கறதோட நோக்கம் நீங்கள் நல்லா இருக்கணும், கல்வியில சிறந்து வரணும். ஏன்னா பத்து வந்து டிசைடட் ஃபேக்ட். இப்ப நான் என்ன எடுத்துக்காங்களா, நான் டென்த்ல வந்து முன்னூத்தி எழுபத்தி நாலு மார்க் எடுத்தேன். ஆனா என்னால டுவெல்த்துக்கு லெவன்த்து போகும்போது என்ன குரூப் எடுக்கலாம்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. அன்னைக்கு சொல்றதுக்கான ஆள் இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குரூப் எடுக்கலாம், சயின்ஸ் குரூப் எடுக்கலாம், இன்ஜினியரிங் எடுக்கலாம். இப்படி நீங்க ஒரு குரூப்பை செலக்ட் பண்ணும்போது அந்த சார்ந்த துறை சார்ந்த படிப்பு உயர்கல்விக்கு போகக்கூடிய அந்த முதல் அந்த செலக்ட் பண்றக்கூடிய படிப்பு தான் இந்த பத்தாப்பு. ரொம்ப கவனமாக நீங்கள் படிக்க வேண்டும், அதிக மதிப்பெண்களை நீங்கள் எடுக்க வேண்டும். நூறு சதவீத வெற்றி நம்ம கோமதி அம்மாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி எடுத்ததாக இங்கு இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இதுக்கெல்லாம் கைத்தட்டணும். பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நல்லா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து படித்து நூறு சதவீத தேர்ச்சியை நம்ம தலைமை ஆசிரியருக்கு நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். பள்ளி கல்வித்துறை சிறந்து விளங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக நீங்க அதிகமாக அந்த புத்தகங்களை பயன்பெறலாம். வாழ்த்துக்கள். அதே மாதிரி எப்போதும் ஒவ்வொரு முறை வரும்போது உணவு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க, ஏன்னா வரக்கூடிய காலங்கள்ல அதிகமான நோயா இன்னைக்கு கேன்சர் நோய் அதிகமா வருது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உணவு தான். என்ன உணவுன்னு பார்த்தா ஜங்க் ஃபுட்டுன்னு சொன்னா பார்த்தியா, என்னது ஃப்ரைட் ரைஸ். எப்பா வரும்போது நூடுல்ஸ் வாங்கிட்டு வாப்பா, எப்பா வரும்போது ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வாப்பா அப்படிங்கம்னா அந்த ஃபுட் அந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையில்லாத நோய்கள்லாம் உருவாகுது. கேன்சருக்கு இன்னும் மெடிசனே வந்து பெரும்பாலும் கிடைக்கல. இறுதி கட்டத்துல தான் கேன்சர் நோயை கண்டுபிடிக்காங்க. அதனால இறப்பு விகிதம் அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறது. உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நீங்க கல்வியை முழுமையாக பெற முடியும். இந்த சமூகத்துக்கும் இந்த சமுதாயத்துக்கும் உங்களால் முடிஞ்ச பணிகளை ஆற்ற முடியக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால நான் எப்போதும் சொல்லக்கூடிய என்ன உணவு சொல்ல சாப்பிட சொல்லுவேன் தெரியுமா? நல்ல நல்ல உணவுன்னா என்ன உணவுன்னு தெரியுமா? என்னது? பழைய சோறு. அந்த பாக்டீரியாக்களை உருவாக்கும் போது அதெல்லாம் குட் பாக்டீரியா. அது உங்க உடம்புக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தரும். அதனால நீங்க உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கெல்லாம் உடம்பு பெருத்து போய் குறைக்க முடியாம காலையில ஜிம்முக்கு போறோம், வாக்கிங் போறோம், என்னைய தான் சொல்றேன். அது ரொம்ப சிரமமா இருக்கு. ஆனா சாப்பிடும்போது கண்ட்ரோலா தான் இருந்தாலும் அந்த ஏஜ் வரும்போது உங்களால குறைக்க முடியாது. அது நீங்க ஆரம்பத்திலேயே அந்த உடல் கட்டுப்பாடு, உடல் பயிற்சி, விளையாட்டுல அதிக கவனம் செலுத்தினீங்கன்னா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையை உருவாக்கும். இன்னைக்கு குடி தண்ணீர்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டர்ல குடிக்க குடி தண்ணீர் வந்து எந்த சத்துமே இல்லைங்க. நீங்க நேச்சுரல் வாட்டர் குடிச்சா ஜலதோஷம் எல்லாம் பிடிக்கும், சுத்தம் இல்லை. அதனால ரொம்ப கவனமா நம்ம ஆரோக்கியத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால நீங்க எல்லோரும் சும்மா செல்லுல யூடியூப்ல போய் அது என்ன ஜப்பானா சைனீஸா அந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. ஆஹ் அன்னைக்கு என் பொண்ணு அதை பார்த்துருந்தா என்னன்னு கேட்டா ஃப்ரெண்டு அனுப்பிவிட்டுருக்காங்க. அதுல இருந்து செல்லை தொடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அதனால பார்க்கக்கூடிய விஷயம் மணலின்னு ஒரு ஆப் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் மணலி ஆப்? நம்ம அரசுமே அரசே வந்து அந்த ஆப்பை வெளியிட்டிருக்காங்க. பின்னால இருக்க நைன்த் படிக்க பிள்ளைகள் பத்து பிள்ளைகள் தெரியல, டென்த் படிக்க பிள்ளைகள் தெரியல. இங்கிலீஷ் மீடியம் என்னாச்சு? மணலின்னு யாருக்கும் தெரியாதா? மணற்கேணி. ஆ மணற்கேணி. அதான் அந்த மணற்கேணின்னு என்ன, தோண்ட தோண்ட அந்த நீர் எப்படி வருமோ அது போல உங்களுக்கு சந்தேகப்படக்கூடிய அந்த கேள்விகள் பூரா அந்த பதில் அந்த மணற்கேணி ஆப்ல இருக்கு. அதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்க போய் அந்த செல்லுல வந்து பார்க்கக்கூடிய தவிர்க்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் உங்க ஆசிரியர் சொல்லி தருவாங்க. ஆசிரியர்கள் வந்து நம்மளுடைய மாற்றுத்தாய். நம்மளுடைய அப்பா அம்மா நம்ம நலனுக்கு எப்படி சொல்லுவாங்களோ ஆசிரியர்களும் அந்த நலன் கருதி தான் அவங்க நம்ம நலனுக்காக சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் நீங்க கேட்டு நன்றாக வர வேண்டும். நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளைகளா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு போனோம். அங்கே ஒரு ஸ்கூலுக்கு போனப்போ அந்த பையன் நல்லா படிப்பான். அவங்க அப்பா வந்து பெயிண்ட் அடிக்க வேலை பார்க்காரு. நாளைக்கு எங்கள் அப்பா அதை பண்ணாத அளவுக்கு நானும் படித்து பெரிய ஆளாகி உயர வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த புத்தகத்தை வழங்கும்போது ரொம்ப மன மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதுபோல உங்க அப்பா அம்மாவை நினைச்சு பெண் பிள்ளைகள்லாம் நீங்க கல்வியில கவனம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு கல்வி வந்து எட்டாத கனியா இல்லை, நம்ம பக்கத்திலே தந்துட்டாங்க. அதை பயன்படுத்தி போட்டிகள் அதிகமா இருக்கு. நம்ம தான் அதுல வெற்றி பெறுவதற்கு உழைக்க வேண்டும். உழைப்பு என்பது ஒண்ணும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மினிமம் நீ அந்த புத்தகங்களை வாசிச்சாலே போதும். அதை புரிஞ்சு படிக்கணும். சும்மா என் மக்கள் பண்ணாம அது என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு படிச்சாலே வெற்றி என்பது ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. கஷ்டம்னு நினைச்சா கஷ்டம், ஈஸியா நீங்க அதை ஹேண்டில் பண்ணணும்னு உங்கள்கிட்டலாம் அன்போடு நான் கேட்டுக்கொண்டு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நமது படிக்கணும்.
ராஜமதி, காயத்ரி. அடுத்ததாக தம் ஷேரட். முதலாம் பரிசு ஐஸ்வர்யா, இரண்டாம் பரிசு செல்வப்பிரியா, மூன்றாம் பரிசு ஸ்ரீமதி.
அடுத்ததாக வினாடி வினா. முதல் பரிசு லோகேஸ்வரி, மூன்றாம் பரிசு கோமதி, அடுத்ததாக மேக்துலா. முதல் பரிசு ஐஸ்வர்யா, இரண்டாம் பரிசு ஏஞ்சல் பிரியதர்ஷினி, மூன்றாம் பரிசு கோமதி. இறுதி பரிசளிப்பு. முதலாவதாக கோமதி, லீலாவதி, காயத்ரி, அபிநயா, மகாலட்சுமி, வெங்கடேஷ் ஸ்ரீனிஷா.
திரு ராஜா அவர்களுக்கும் அவர்களோடு நமக்கு புத்தகத்தை வழங்கிய அனைவருக்கும் மாணவிகளின் சார்பாக உளமாற நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவர்கள் ஆம், கல்வி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒரு கல்வியை கற்று அதன் வழியில் செல்லக்கூடிய வழிகாட்டி புத்தகம் தான் தேர்வில் வெல்வோம். பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவிகளுக்கு படிப்பை எளிதாக புரியும் வகையில் இந்த புத்தகம் அமைந்திருப்பதால் அனைத்து தேர்வுகளிலும் நூறு சதவீதம் தேர்ச்சி கொண்டு வரவே இந்த தேர்வில் வெல்வோம் என்ற புத்தகத்தை நமக்கு வழங்கியுள்ளார். ஆம், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த வகையில் நம் கல்வி கற்பித்தலை மேம்படுத்தும் வகையில் தேர்வில் வெல்வோம் என்ற புத்தகத்தை நமக்கு வழங்கி ஒவ்வொரு தேர்விலும் அதிக மதிப்பெண் பெற வழிவகுத்த திரு ராஜா அவர்களுக்கும் அவர்களோடு நமக்கு புத்தகத்தை வழங்கிய அனைவருக்கும் மாணவிகளின் சார்பாக உளமாற நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்வில் வெல்ல வேண்டும், தேர்வில் வெல்ல வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நம் பள்ளியின் சார்பாக அவருக்கு சிறிய பரிசளிப்பு.
வேண்டும், தேர்வில் வெல்ல வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நம் பள்ளியின் சார்பாக அவருக்கு சிறிய பரிசளிப்பு.
எல்லாம் எல்லாம் எழுதி பாருங்க. தேர்வை வெல்வோம். எல்லாம் எல்லாரும் சொல்லுங்க. நன்றி.